வந்தே மாதரம். துக்ளக் பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குணசேகரங்கிற ஒரு கேள்வி கேட்குறாரு புவனகிரி. காந்தி கண்ட பெண் சுதந்திரம் எப்போது அவர்களுக்கு கிடைக்கும்? ஒன்றா மகாத்மா காந்தி கஸ்தூரிபா காந்தி அம்மா காலை கழுவுறத போட்டு அது, அதாவது அவர் பெண் சுதந்திரத்தை பேசி பேசுகிறதுக்கு அவர் அருகதை இல்லை அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்கிறார். அவர் எப்போவோ செத்து போன மகாத்மா காந்தியை பற்றியும் பெண் சுதந்திரம் பற்றியும் பேசுகிறாரு. இப்போ பெண் சுதந்திரம் அப்படின்னு ஒரே வார்த்தையில் நான் சொல்லிடுறேன். சோனியா காந்தி தான் ராஜீவ் காந்தியை டெஸ்பேச் பண்ணினா, Italian lady dispatch her husband அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய சாமி தெளிவாக சொல்லிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் ட்வீட் பண்ணிட்டார். யாரும் அதை பற்றி கண்டுக்கல. அதனால் பெண் சுதந்திரம், பெண் சுதந்திரத்தில் இந்தியாவில் இன்றைக்கி முன்னணியில் நிற்பது சோனியாவுடைய சுதந்திரம் தான். அதை பற்றி கேட்க துப்பில்லை இவருக்கு குருமூர்த்திக்கு. அவர் தன் கால்களை கழுவும், தன் கால்களை மனைவி இப்படி அலம்ப மகாத்மா காந்தி கண்ட பெண் சுதந்திரம் இக்கால பெண்களுக்கு எப்போது கிடைக்கும்னு சொல்லி நக்கலாக கேட்டிருக்காரு. ரைட்டு, அது பெண் சுதந்திரத்தை பற்றி விட்டுருவோம். ஸ்டோலன் இந்தியன் வெல்த் அப்ராட், கருப்பு பணம் அப்படின்னு சொல்லி how to bring it back, Swadeshi Jagran Manch அப்படின்னு சொல்லி ஒரு புக்கு. அதில் என்னென்னா கருப்பு பணம், அந்நிய நாடுகளில் இருக்க கருப்பு பணத்தை எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி ஒரு புக்கு எழுதியிருக்காங்க. அது என் நண்பர் சிவகுமாருங்கிறவர் எனக்கு கொடுத்தாரு. அதை அதில் வந்து stolen Indian wealth abroad how to bring it back, a compil a compilation of articles by doctor R Vaidyanathan, S Gurumurthy. Thuglak ஆசிரியர் தான் நினைக்கிறேன். எம்ஆர் வெங்கடேசன், அருண் ஷோரி. அருண் ஷோரி துக்ளக் அந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சுக்க துக்ளக் ஷோவை ஆஃப் பண்ணவர். இப்போ க கருப்பு பணத்தை பற்றி புக்கெல்லாம் போட்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஒரு புக்கு போட்டிருக்காரு பிரமாதமாக. இப்போ ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி ஆட்சிக்கு வந்துட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிப்போச்சு. கருப்பு பணத்தை பற்றி பேச துப்பே இல்லை. குருமூர்த்தி கேட்கணுமா வேண்டாமா? இப்போ நிர்மலா மேடம் என்ன சொல்லிட்டாங்க, சுவிஸ் பேங்கில் இருக்கலாம் நல்ல பணம் தான், அதெல்லாம் ரொம்ப நல்ல பணம் தான் அப்படின்னு சொல்லி ஜிஎஸ்டி போட்டு போட்டு ஜிஎஸ்டி எதுக்கு எடுத்தாலும் ஜிஎஸ்டி போட்டு கொண்டுட்டு இருக்காங்க. அதனால் குருமூர்த்தி அவர்களே, ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நீங்கள் போட்ட புத்தகத்தை ஒரு தடவை திருப்பி பாருங்கள். இந்தியன் வெல்த் கருப்பு பணம், கருப்பு பணத்தை கொண்டுறதுக்கு துக்குளக்கில் முடிஞ்சால் கட்டுரை எழுதுங்க. சும்மா அவரை பற்றி, மகாபாரதத்தை பற்றி, காந்தியை பற்றி, சிகரெட்டு இவருக்கு கருணாநிதியை பற்றியெல்லாம் எழுதி காமெடி பண்ணியிருக்காங்க. வைகோவை பற்றியெல்லாம் டெபாசிட்லாம் அதெல்லாம் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் தயவுசெய்து கருப்பு பணத்தை கொண்டு வரதுக்கு வழியை பாருங்கள். சதானா காந்தியெல்லாம் விமர்சனம் பண்ணுறதா இருக்கட்டும், முதல்ல கருப்பு பணத்தை கொண்டு வரதுக்கு வழியை பாருங்கள். ஜெய்ஹிந்த்.